வணக்கம் மக்களே, ஆலமர அலமையில வந்துட்டேன். சொம்புத்துக்கு என்னல பஞ்சாயத்து சொல்லல?
நாட்டாயம்மா, இன்னைக்கு பஞ்சாயத்து அண்ணன் தம்பி சண்டை. அண்ணன் தம்பி புகார் கொடுத்துருக்காங்க. நம்ம சரவண செந்தில், சரவண செந்தில், சரவண செந்தில், சரவண செந்தில்.
நாட்டாயி வணக்கம்.
வணக்கம் நாட்டாயம்மா.
ஆ வணக்கம் வணக்கம். என்ன ஒரே வயித்துல பிறந்துட்டு இப்படி சண்டை போட்டு நிக்கிறீங்க போல, என்னல பிராது?
நாட்டாயி, நான் தான் சரவணன். அங்க நிக்கிறவன் என் தம்பி செந்தில். எங்க ரெண்டு பேத்துக்கு கொஞ்ச நாளா பேச்சுவார்த்தை கிடையாது. சொத்து ஒரு வீடு இருக்கு, அதை முடிச்சுடலான்னு பார்க்கலாம், ஒத்து வர மாட்றான். நீங்களே ஒரு நல்ல தீர்ப்பா சொல்லுங்க நாட்டாயி.
நட்டையம்மா, அவங்க எங்களை ஏமாத்தலான்னு பாக்குறாங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
என்னடி நாங்க உங்களை ஏமாத்துறோம்? சொத்தை பிரிச்சு கேட்டா என்ன சண்டைக்கு வரீங்க?
ஏய் பொம்பளைங்களா கம்முன்னு இருங்கடி. இந்த நாட்டாய் பேசிட்டு இருக்கு என்ன? முதல்ல ஆம்பளைங்க பஞ்சாயத்து என்னன்னு கேட்போம், அதுக்கப்புறம் நீங்க கட்சி கட்டிக்கோங்க. எனக்கு செந்திலே, நீ என்ன சொல்ற? உங்க அண்ணன் தான் சொத்தை கேட்கறான், நீ என்ன முடிவு பண்ணி வச்சிருக்க?
அந்த சொத்து எங்க அம்மா பேர்ல இருக்கு நாட்டாயி.
அம்மா பேர்ல இருக்கா? இன்னும் மாத்தவே இல்லையா? கூப்பிடுங்க உங்க அம்மாவை. வணக்கம் நாட்டாயி. வணக்கம் வணக்கம். என்ன உன் பிள்ளைங்க இங்க பஞ்சாயத்துக்கு வந்து நிக்குதுங்க, என்ன சங்கதி? நீ என்ன சொல்ல வர? சொத்தை பிரிச்சு கேக்குதுங்க.
நாட்டாயம்மா, எனக்கு இருக்கிறது ஒரே வீடு தான். அது என் புருஷன் என் பேர்ல எழுதி வச்சுட்டு போய் சேர்ந்துட்டாரு. இப்போ ரெண்டு பேரும் கட்சி கட்டிட்டு நிக்கிறானுங்க, எனக்கு உனக்குன்னு. நான் என்னத்த சொல்றதுன்னு தெரியல நாட்டாயி.
இங்க பாருங்க நாட்டாயி, எங்க ஆத்தால விட்டுட்டு அதுங்க ரெண்டும் பட்டணத்துல போய் செட்டில் ஆயிடுச்சுங்க. எங்க ஆத்தால இப்ப நாங்க தான் பாத்துக்கிறோம். எங்க பேர்ல சொத்து எழுதி வைன்னு கேக்குறோம். இவங்க இப்ப சண்டைக்கு வராங்க.
அது சரி, நாங்க பட்டணத்துல போய் செட்டில் ஆயிட்டா எங்களுக்கு சொத்து கிடையாதா?
ஆ மாமியா பாத்துக்க முடியாது, சொத்துல மட்டும் பங்கு உண்டா? நாங்க தானே பாத்துக்கிறோம் கிளவிய.
நாட்டாயி, எனக்கு சென்னையில் வேலை கிடைச்சிச்சுனால நான் போயிட்டேன் நாட்டாயி. அதுக்குன்னு சொத்துல உரிமை இல்லைன்னு சொன்னா நான் என்ன பண்ணுவேன் நாட்டாயி? எனக்கும் அது ஆத்தா தானே. ஆத்தானா பாசம் வேணும்டா. வந்து ஒரு எட்டு பார்க்கறது கூட கிடையாது, எப்படி இருக்கு ஏது இருக்குன்னு. ஆ? சொத்து மட்டும் வந்துடுறீங்க, சொத்துக்கு மட்டும்.
நாட்டாயி, எனக்கு இருக்கிறதோ ஒரே வீடு, அதையும் வித்து இவங்க பங்கு போட்டாங்கன்னா என்ன அனாதையா நிறுத்திடுவாங்க நாட்டாயி.
டேய் ஏன்டா சண்டை போடுறீங்க? உங்க ஆத்தா இருக்கிற வரைக்கும் விற்காம வச்சிருங்க, அதுக்கு பிற்பாடு என்ன வேணுமோ பண்ணிக்கலாம்.
அதெல்லாம் முடியாது நாட்டாயி, எங்களுக்கு எங்க சொத்து வேணும். இவன் இத்தனை வருஷம் ஆத்தால பார்க்காம இப்போ சொத்தை பிரிக்கணுங்கிறதுக்காக வந்திருக்கான். எங்களுக்கு எங்க சொத்து வேணும் நாட்டாயி.
ஏண்டி நீ போய் பட்டணத்துல ஜம்முன்னு உட்காந்துட்ட புருஷன் பொண்டாட்டி. நானும் இந்த கிளவியை பார்த்து சோறு ஊத்தி எல்லாம் மோண்டு ஊத்தி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ சொத்துக்கு மட்டும் ஆகுமா?
நான் என்னத்த பண்ணுவேன்? வேலை கிடைச்சிச்சு போனோம், அதான் மாசம் மாசம் பணம் அனுப்புறோம்ல தேவையானத.
ஆமா நாட்டாயி அம்மா, மாசம் மாசம் எங்க அம்மா செலவுக்கு நான் பணம் அனுப்பிடுவேன். அடைச்சி வாயை மூடுறா. பணம் அனுப்புறானா பணம். ஆத்தால பக்கத்துல உட்காந்து பார்த்துக்க வக்கு இல்லை. போன மாசம் கால் உடஞ்சி கிடந்தா வந்து ஒரு எட்டு பார்க்க கூட இல்லை. வீடியோ காலில் பார்க்குற, நீ பேசுற. வாயை மூடு நாயே.
இங்க பாருங்க, என் புருஷனை இப்படிலாம் பேசுறத வச்சுக்காதீங்க. பஞ்சாயத்துல நின்று எங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. உங்களுக்குலாம் சொத்து கேட்டா உங்களுக்குலாம் வந்து கோவம் வருதோ? எல்லா சொத்தையும் அமைக்கிடலான்னு பாக்குறீங்களோ?
ஆமாமா, இங்க சொத்து கொட்டி கிடக்கு, அப்படியே அள்ளிட்டு போறதுக்கு. இருக்கிறது ஒரு ஓட்ட வீடு. ஆ? ஏன்டா இப்படி கடந்து சண்டை போட்டுக்கிறீங்க? நான் பெத்த மவனுங்களா? இதுக்காடா உங்களை பெத்தேன்? ஏன்டா அந்த வீட்டுக்கு போய் அலையிறீங்களேடா? பாசமா இருப்பீங்கன்னு நினைச்சு வளர்த்தனேடா.
இங்க பாரு சரவணா செந்திலு, சொத்துக்காக அடிச்சுக்காதீங்கடா. உங்களுக்கு தானடா வரப்போகுது. அண்ணன் தம்பி பாசமா இருந்தா என்னடா?
நாட்டாயி, பாசம் கீசம்லாம் வேணாம் நாட்டாயி. எங்களுக்கு வர வேண்டியது வரணும்ல. அவங்களே எடுத்துக்கலான்னு பார்க்குறாங்கல்ல, அது தப்பு தானே.
அப்படி சொல்லுங்க. அதான் நாட்டாயி உண்மை. என் புருஷனும் அவங்க ஆத்தா வயித்துல தானே பிறந்தாரு. எல்லாம் சரிசமா வரணும்.
பிறந்தாரு பிறந்தாரு, ஆத்தால பாத்துக்கிறது யாரு?
நாங்க கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம் பட்டணத்துக்கு வாங்கன்னு. அவங்க வரமாட்டாங்க, நாங்க என்ன பண்றது நாட்டாயி? ஏன் கிழவி, ரெண்டு மாவன் வீட்லயும் போய் இருக்க வேண்டியதானே? அதான் மவன் கூப்பிடுறான்ல.
நாட்டாயி அம்மா, என்னால இந்த ஊரை விட்டு போய் இருக்க முடியாதும்மா. நானும் இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கேன். நான் பிறந்தது வளர்ந்தது கட்டி கொடுத்தது எல்லாமே இந்த ஊரு தாம்மா. என் சாவும் இந்த ஊர்ல தாம்மா நடக்கணும். எனக்கு அங்கெல்லாம் போக விருப்பம் இல்லை நாட்டாயி.
அதுக்கு தான் சொல்கிறேன் நாட்டாயி, சொத்தை என் பேரில் மாற்றி தர சொல்கிறேன். நாங்களே கிளவியை பார்த்துக்குறோம். அது செத்ததுக்கப்புறம் நாங்களே எல்லாத்தையும் பார்த்துக்குறோம். அவங்களுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு எழுதி கொடுத்துட சொல்லுங்க. அதெல்லாம் இல்லை, முடியாது நாட்டாயி. என்ன அண்ணனா எல்லா உரிமையும் உனக்கு மட்டும்தானா? ஒழுங்கா எங்களுக்கு வர வேண்டியது இன்னைக்கே பத்திரப்பதிவு பண்ணி எங்களுக்கு என் பேர்ல எழுதி கொடுக்கணும். இல்லை காசா கொடுங்க, நாங்கள் போய்க்கிறோம்.
ஏன்டா பெத்த ஆத்தால இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? உங்களுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு பெத்திருக்கோம், அது இப்படி அடிச்சுக்கிறீங்களேடா அது முன்னாடியே.
நாட்டாயம்மா, அதான் பெத்தது கடமைக்கு சொத்து எழுதி வைக்க வேணாமா? அதுக்கு தானே கேட்குறோம். இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல விட்டு கொடுத்து இருப்பாங்க நாட்டாயி. அண்ணனுக்கு கொடு தம்பிக்கு கொடுன்னு அவ்வளோ பாசமா இருப்பாங்க நாட்டாயி. இந்த ஊரே கண்ணு பட்டு போகும் இப்படி ஒரு பிள்ளைங்களான்னு. ஆனா இப்ப சண்டைக்கு நிக்குதுங்க. இதை பார்க்காம அந்த ஆளு போய் சேர்ந்துட்டாரு. நான் மட்டும் எதுக்கு உயிரோட இருக்கணும் நாட்டாயி?
அதெல்லாம் சின்ன வயசுல நாட்டாயம்மா. இப்ப எல்லாம் வளர்ந்து அவங்கவுங்களுக்கும் குடும்பம் ஆயிடுச்சு. அவங்கவுங்களுக்கும் தேவை இருக்குல்ல, எல்லாம் கொடுத்து தானே ஆகணும். இப்ப என்னதான் சொல்ல வரீங்க சொல்லுங்க.
நாட்டாயம்மா, நான் தான் ஆத்தால பார்த்துக்கிறேன். ஆனால் முழு சொத்தும் எனக்கு தான் வந்து ஆகணும். இல்லை அவன் பார்த்துக்கிறானான்னு கேளுங்க.
நாட்டாயம்மா, நான் கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன். எங்க ஆத்தா வரமாட்டுது. நான் என்ன செய்வேன்? என் ஜோலி சென்னையில, நான் அங்க ஜோலியை பார்ப்பேனா இல்லை இங்க வந்து நான் பஞ்சாயத்தை கூட்டிகிட்டு இருப்பேனா? என் சொத்தை கொடுத்துட்டா நான் தனியா பிரிச்சு போய்கிட்டே இருப்பேன். இந்த ஊர் பக்கம் கூட தலை வச்சு படுக்க மாட்டேன்.
கிழவி, இப்ப நீ தான் முடிவை சொல்லணும். அவனுங்க ரெண்டு பேரும் சொத்துக்கு வேணும்னு கட்சி கட்டி நிக்கிறாங்க. இப்ப நீ என்ன பண்ணலான்னு சொல்லு, நீ சொல்றதே பண்ணிடுவோம்.
நாட்டாயி, ரெண்டு பேருமே என் மவனுங்க தான். ரெண்டு பேத்துக்கும் சரிச்சமமா சொத்து போய் சேர்ந்துதான் ஆகணும். ஆனா நான் இருக்கிற வரைக்கும் ஒண்ணா இருக்கலாம்னு நினைச்சேன், அது முடியாதுன்னு ஆயிடுச்சு. நான் வீட்டை எழுதி தந்துடுறேன், ரெண்டு பேர் பேர்லயும் மாத்திக்க சொல்லுங்க.
நாட்டாயம்மா, சரிச்சம்மா சொத்து போட்டோம் சரி, ஆத்தால நானே பாத்துக்க முடியாதுல்ல, அவங்க ஆத்தால அவங்களையும் செத்த பாத்துக்க சொல்லுங்க, எங்களாலாம் பாத்துக்க முடியாது.
என்ன கிழவி, கொஞ்ச நாள் இங்கேயும் கொஞ்ச நாள் அங்கேயும் இருக்கிறியா? என்ன சொல்ற?
நாட்டாயி, அதை மட்டும் செய்ய சொல்லாதீங்க நாட்டாயி. என்னால இந்த ஊரை விட்டு போக முடியாது. என் புருஷன் வாழ்ந்த ஊரு, அவர் போன இடத்துக்கு நான் இதே ஊர்ல தான் போய் சேரணும் நாட்டாயி.
ஏண்டா, அந்த கிழவி இருக்கிற வரைக்கும் அந்த வீடு இருக்கட்டுமேடா, அப்புறம் பிரிச்சு எடுத்துக்கங்களேடா.
நாட்டாயி, எங்க ஆத்தால நானே பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. எனக்கும் குடும்ப குட்டி இருக்கு, அவனை பார்த்துக்க சொல்லுங்க. ஏய், என்னடா சொன்னதே சொல்லிட்டு இருக்க? ஆத்தா தான் எங்க கூட வர மாட்டுது இல்ல, நாங்க என்ன பண்ண முடியும்? என்னடா மரியாதை குறையுது, வாடா போடாங்கிற, என்ன நினைச்சிட்டு இருக்க? ஏ, அப்படிதான்டா பேசுவேன். உனக்கு என்னடா மரியாதை? சொத்தெல்லாம் சுருட்ட பாக்குற, நீ எல்லாம் ஒரு அண்ணனா?
நாட்டாயி நாட்டாயி, இவங்க ரெண்டு பேரும் மாறவே மாட்டானுங்க. நான் ஒன்று சொல்றேன் கேளுங்க. ரெண்டு பேரும் பிரிச்சு எடுத்துக்கிட்டு போட்டும், என்ன யாரும் பார்த்துக்க வேணாம். நான் அனாதை ஆசிரமத்துக்கு போயிடுறேன். நான் அங்க நிம்மதியா இருந்து காலத்தை ஓட்டிடுறேன்.
ஏன்டா இப்படி பண்றீங்க? பெத்த வயிறு நல்லா குளிர வைக்கிறீங்கடா. இதெல்லாம் தப்புடா. நீங்களும் பிள்ளைங்கள வச்சிருக்கீங்க. இதான் நிலைமையா ஒரு பெத்த தாய்க்கு இந்த காலத்துல? நாட்டாயம்மா, நாங்க ஒன்றும் அந்த அம்மாவை வர வேணாம்னு சொல்லல. அவங்க வரலன்னா நாங்க என்ன பண்ண முடியும்?
அதுக்கு மேல அவங்க இஷ்டம் நாட்டாயி, எங்களுக்கு சொத்து வேணும், அவங்க எங்கேயோ போட்டோம்.
பாருங்க மக்களே, இந்த காலத்துல ரெண்டு பிள்ளைகளை பெத்துட்டு ஒரு தாய் அனாதையா நிக்கிறா. எல்லாத்துக்கும் காரணம் அந்த பணம் தான். அந்த பணம் மட்டும் இல்லைன்னா எல்லாரும் நிம்மதியா இருப்போம். பணம் இருந்தாலும் கஷ்டம், இல்லைனாலும் கஷ்டம். இப்போ என்ன கேள்வி சொல்ற? எங்க தான் நீ போற சொல்லு. ஒழுங்கா மாமன் வீட்டில் போய் இருக்கலாம்ல, ரெண்டு மாமன் வீட்லயும்.
இல்லம்மா இல்லம்மா, அதுலயும் பிரச்சனை வரும். நான் எங்கேயும் போகலம்மா, நான் ஆசிரமத்துக்கே போறேம்மா. எனக்கு எதுவும் வேணாம்மா. என் பிள்ளைங்க சண்டை போடாம இருந்தா போதுமா.
பாருங்கடா, இப்ப கூட ஆத்தா பாசம். நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லுது. கிளவிய விட்டுட்டீங்களடா நீங்க.
அப்பத்தா அப்பத்தா, எங்கேயும் போவாதீங்க அப்பத்தா, நான் பார்த்துக்கிறேன் அப்பத்தா.
டேய் சூர்யா, அந்த கிழவி எங்க போனா என்ன? நீ இங்கிட்டு வா, எதுக்கு தடுக்கிற?
ஏண்டி, அந்த பேர பிள்ளைக்கு இருக்கிற பாசம் கூட உனக்கு இல்லையடி. அங்க பாருடி, பேர பிள்ளை வா அப்பதான் நான் பாத்துக்கிறேன்னு அந்த சின்ன பிள்ளை சொல்லுது. நீங்க பணத்துக்காக இப்படி பண்றீங்களேடி, சீ.
சாமி, நீ வீட்டுக்கு போடா, நான் வந்து உன்னை பார்த்துக்கிறேன். நல்லபடியா படி, நல்லபடியா இருக்கணும். அம்மா அப்பா பேச்ச கேட்கணும், அம்மா அப்பாக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும் சாமி, சரியா?
அப்பத்தா அப்பத்தா போவாதீங்க அப்பத்தா, என் கூட வாங்க அப்பத்தா. மா விடுமா விடுமா, அப்பத்தா வேணுமா.
ஏய் வாயை மூடுறா, மூஞ்ச பாரு. இங்க எதுக்கு உன்னை வர சொன்னது? அப்பத்தெல்லாம் வரும் வரும், நீ முதல்ல வீட்டுக்கு போ.
ஏ புள்ளைய வையாதடி, அது என்னடி பாவம் மன்னிச்சு நல்லபடியா வளர்த்து விடுங்கடி புள்ளைய. நீ கிளவி நிறுத்து, பேர பிள்ளைக்கு இருக்கிற பாசம் கூட உன் மவங்களுக்கு இல்லையே. நான் இப்போ ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். இங்க பாருங்கடா, உங்களுக்கு சொத்து இருக்கிறதே பெரிய விஷயம். அதுவும் உங்க ஆத்தா பேர்ல இருக்கு. அது இருக்கிற வரைக்கும் அந்த சொத்தை யாரும் மாற்ற முடியாது. அதை யாரு பாத்துக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் அந்த சொத்து. நீ வந்து பாத்துக்கிறியோ இல்லை காசு கொடுக்குறியோ அதெல்லாம் தெரியாது. உங்க ஆத்தா அந்த வீட்டில் தான் இருக்கணும், அந்த வீட்டில் தான் அடக்கம் பண்ணணும். இதான் என் முடிவு. சொத்தெல்லாம் மாத்தி தர முடியாது. ஏம்மா நாட்டாயி வேணாம்மா, ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டு நிக்கிறத என்னால பார்க்க முடியலம்மா. ஏ சரவணா செந்திலே, இப்போ எல்லா சொத்தும் ஆத்தா பேர்ல தானே இருக்கு, அது அப்படியே இருக்கட்டும். அது செத்ததுக்கு அப்புறம் பிரிச்சு எடுத்துக்கோங்க. அது வரைக்கும் ஆத்தாவை பார்த்து தான் ஆகணும். அப்படி பார்க்கல எல்லா சொத்தையும் அனாதை குழந்தைங்களுக்கு எழுதி வைக்க சொல்லிடுவேன், பார்த்துக்கோங்க.
நாட்டாயம்மா நாட்டாயம்மா வேணாம்மா, நாங்கள் பார்த்துக்குறோம்மா. ஆமாம் நாட்டாயம்மா, நாங்கள் பார்த்துக்குறோம். டேய் செந்திலு, நீ வந்து வந்து பார்த்துக்கடா, நான் ஆத்தா வச்சுக்கிறேன். இன்னொன்று முடிஞ்சதை காசை அனுப்புடா, நாங்கள் பார்த்துக்குறோம். ஆ சரிண்ணே, பார்த்துக்கோங்கண்ணே.
சொத்து கிடைக்காதுன்னு தெரிஞ்சவன் எப்படி மாறிட்டாங்க பாரு, இதான் உலகம். சரி சரி, ஆத்தாவை நல்லபடியா இருக்கிற வரைக்கும் பாத்துக்கோங்க. அது இன்னைக்கோ நாளைக்கோடா, அது வரைக்கும் சந்தோஷமா பாத்துக்கோங்கடா. மக்களே, உங்களுக்கும் சொல்றேன், உங்க கூட பிறந்தவங்க கூட சந்தோஷமா இருங்க. அடுத்த ஜென்மத்துல ஒன்னாவா பிறக்க போறீங்க? கிடையவே கிடையாது. இந்த ஜென்மத்துல பிறந்துட்டீங்க, சந்தோஷமா வாழுங்க. அதுதான் உங்க ஆத்தனுக்கும் அப்பனுக்கும் கொடுக்குற சந்தோஷம். வேற எதுவும் உங்களுக்கு காசு பணம்லாம் தேவையில்லை. ஒரு அம்மாவுக்கு கொடுக்குற சந்தோஷம் அண்ணனும் தம்பியும் பிரியாம ஒத்துமையா இருக்கிறது தான். சொத்துக்காக அடிச்சுக்காதீங்க. பொம்பளை பேச்சு கேளுங்க. அண்ணன் தம்பி விஷயத்துல பிரிக்கிறதுக்காக சொன்னாங்கன்னா கேட்காதீங்க. அண்ணன் தம்பி விட்டு கொடுக்காம வாழுங்க. இதான் என் தீர்ப்பு.
அப்பத்தா எங்கள் வீட்டுக்கே வந்துடுவீங்களா? Jolly jolly.
ஆமா சாமி, உன் கூட தான் இருக்க போறேன் சாமி, வா போவோம். ஒரு பேர குழந்தைக்கு அம்மா அப்பா விட அவங்களோட தாத்தா பாட்டி ரொம்ப முக்கியம் மக்களே. அந்த குழந்தைக்காக அந்த தாத்தா பாட்டியை நல்லபடியா பாத்துக்கோங்க. நாட்டாய் தீர்ப்பு பிடிச்சிருந்துச்சா?
நாட்டாயி.
இந்த தீர்ப்பு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் பிராது கொடுக்கணும்னா இந்த அலமேல்கிட்ட கொடுங்க, நல்ல தீர்ப்பா கொடுப்பா. ஏ சொம்புத்துக்கி கட்டுறா வண்டிய.